அண்ணா, நம்ம கடை வந்து மதுரவாயில் இருக்குண்ணே. இங்கே வாரத்தில் ஒரு நாள் பல்லாவரம் சந்தையில். இந்த டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா, 5500 ரூபா மாதிரி
கீழே காலை போட்டு, காலை போட்டு கீழே. ஓனர் இருக்கார், கடை ஓனர். என்னென்னு கேட்போம் உங்களை என்னன்ட்டு. ஸோ உங்கள் நேம் என்ன, கடை என்ன, என்ன டீட்டெயில் எல்லாமே சொல்லுங்கள்.
என் பேர் நௌஃபல் அகமது. நம்ம கடை வந்து மதுரவாயில் இருக்குது. இங்கே வந்து எப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் பல்லாவரம் சந்தையில். இந்த டைனிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா 6000 ரூபா, 7000 ரூபா விற்கிறது. நம்ம உங்கள் இந்த சேனல் பார்க்குறவங்களும் ஒரு 5000 ரூபா பண்ணி தரலாம். கடையில் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. இந்த ஏர் கூலர்லாம் ஆன்லைன்லேயே வந்து
5000 ரூபான்னு கொடுக்குறாரு. டைனிங் டேபிள், சேரு, டேபிள், 4 சேரு, டைனிங் டேபிள். இல்லை டைனிங் டேபிள் மட்டும் வேணும்னா 3000 ரூபாய்க்கு கொடுக்குறாப்புல. ஆமாம், டைனிங் டேபிள், சேரு இதெல்லாம் வந்து 1000 ரூபா, 800 ரூபான்னு கொடுப்பாரு. ஏர் கூலர் இருக்குது, டேபிள் இருக்குது, வீட்டுக்கு உபயோகமான பொருள் எல்லாமே இருக்குது. பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தை இந்த வாரம். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.
இந்த ஏபிஆர் பெட்ரோல் பங்கு தான் வண்டி நிற்கும்.
ம்.